வணக்கம். பெண்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. மகிழ்ச்சி தகவல் ஒன்றும் வெளியாகியிருக்கு மக்களே. பெண்களுடைய வங்கி கணக்கிற்கு பணமழை கொட்டப் போகிறதா? பெண்களுக்கு குஷியான அறிவிப்புகள். மூன்று பிரம்மாண்டமான திட்டம் மக்களே. பேங்க் கணக்கிற்கு வருகிறது, தேடி வருகிறது பணம். தமிழக பெண்களுக்கு மூன்று பிரம்மாண்ட திட்டம் இதுதான் மக்களே. ஜாக்பாட். பெண்கள் நேரடியாகவே வங்கி கணக்கில் வரக்கூடிய வகையில் மூன்று திட்டங்கள் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட உள்ளது மக்களே. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒன்றாவது திட்டம் ஏற்கனவே தொடங்கப்பட்ட நிலையில் இரண்டாவது திட்டம் விரிவாக்கப்பட உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு திட்டம் புதிதாக தொடங்கப்பட உள்ளது மக்களே. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு என்று தொடங்கப்பட்டுள்ள அந்த மூன்று முக்கியமான திட்டங்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திட்டம் ஒன்று, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை மூலயமாக செயல்படுத்தப்படும் முதலமைச்சரின் இரண்டு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இதன் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தகுதியுடைய பெண்களிடமிருந்து அரசு இ சேவை மையங்கள் மூலயமாக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலயமாக செயல்படுத்தப்படும் முதலமைச்சரின் இரண்டு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இரண்டு பெண் குழந்தைகள் இருப்பின் இரண்டாவது பெண் குழந்தை பிறப்பு குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருக்க வேண்டும் மக்களே. மற்றும் இரண்டாவது பெண் குழந்தை பிறந்து மூன்று ஆண்டிற்குள் கீழ்கண்டுள்ள அரசு விதிகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டிற்குள் தகுதியுடைய பெண்களிடம் இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனை பெற பின்வரும் விஷயங்களை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டியிருக்கும். முதலமைச்சரின் இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இரண்டாவது பெண் குழந்தைகள் பிறந்த நாளிலிருந்து மூன்று ஆண்டிற்குள் விண்ணப்பிக்கும் அப்பெண் குழந்தைகளுக்கு தலா ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான வைப்புத்தொகை பத்திரமாக வழங்கப்படும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதேபோல் தாயின் வயது மேற்படின் திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க வயது வரம்பு விண்ணப்ப நாளன்று இருபது முதல் நாற்பது வயதிற்குள் இருக்க வேண்டும் மற்றும் நாற்பது வயதிற்குள் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் மிகாமல் இருக்க வேண்டும். ஆண் வாரிசு இல்லை என்று சான்று அதற்கென வட்டாட்சியரிடம் பெற்றிருக்க வேண்டும். இரண்டு பெண் குழந்தைகளின் பிறப்பு சான்று. ஒருவேளை இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்து குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை மேற்கொண்ட பிறகு முதல் குழந்தையோ அல்லது இரண்டாவது குழந்தையோ இறந்திருப்பின் அவர்களுக்கான இறப்புச் சான்று இணைக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. திட்டம் இரண்டாவதையும் பார்த்து விடலாம். அதாவது திட்டம் இரண்டு, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட இருக்கிறார்கள். மொத்தம் இரண்டரை லட்சம் பேருக்கு இந்த ஒரு பணம் வழங்கப்பட உள்ளது. இதில் புதிதாக திருமணம் ஆனவர்கள் மற்றும் புது ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோர்களுக்கு பணம் வழங்கப்பட உள்ளது மக்களே அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியே இருக்கு. இதன் மூலியமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் தமிழ்நாட்டில் கூடுதலாக இரண்டு புள்ளி முப்பது லட்சம் பேர் இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இரண்டு முக்கிய நோக்கங்களுக்காக கொண்டிருக்கிறது. குடும்பத்திற்காக வாழ்நாள் எல்லாம் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் பெண்களுக்காக உழைப்பிற்கு கொடுக்கும் அங்கீகாரம் முதன்மையானது. ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் உரிமை தொகை என்பது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுக்க வேண்டும் என்பதாகும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனவேதான் இந்த ஒரு திட்டத்திற்காக மகளிருக்கான உதவித்தொகை என்று இல்லாமல் மகளிர் உரிமை தொகை என்று கவனமுடன் பெயர் வச்சிருக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரைவில் பெரிசுபடுத்த வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு முறையில் இதில் கூடுதலாக பயனாளர்கள் சேர்க்கப்பட இருக்கிறார்கள் மக்களே. அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கிடைக்கவில்லை, அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதே போல முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்கப்பட ஆலோசனை செய்யப்பட்டு வருவதாக தகவலானது கசிய விடப்பட்டிருக்கு மக்களே. மூன்றாவது கடைசி திட்டம் பார்த்து விடலாம் மக்களே. கடந்த வருடம் தமிழ்நாட்டில் அதாவது பட்ஜெட்டில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் நினைவு திருமண நிதியுதவி திட்டம் மாற்றப்படுவதற்காக அறிவிக்கப்பட்டது. இந்த ஒரு திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு திருமண உதவித்தொகை தாலிக்கும் தங்கமும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஒரு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என்று மாற்றப்படுவதற்காக அறிவித்தார். அதன்படி அரசு பள்ளிகளில் படிக்கும் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு குறிப்பாக மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. யாருக்கெல்லாம் வழங்கப்படுகிறது? அவர்கள் இளங்கலை படிப்பு படித்து முடிக்கும் வரை இந்த ஒரு தொகை வழங்கப்படும். மாணவிகள் இதற்காக எங்கும் செல்ல வேண்டியது இல்லை மக்களே. நேரடியாக அவர்களின் வங்கி கணக்கில் இதற்கான தொகை செலுத்தப்படும். புதுமை பெண் திட்டம் என்று இந்த ஒரு திட்டத்திற்கு பெயர் வைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த ஒரு திட்டம் தொடங்க விழா தான் கடந்த வருடம் நடந்து ஒரு வருடமாக பணம் கொடுக்கப்படுகிறது என்றும் சொல்லியிருக்கிறாங்க. பெண்களுக்கு மூன்று வகையான பணம் பேங்கிற்கே தேடி வரக்கூடிய பணம் வகையான திட்டங்கள் பற்றி இந்த காணொலியில முழுமையாக பார்த்திருப்போம். அதனால எந்தெந்த பெண் எந்தெந்த திட்டத்தில் சேரணுமோ அவங்க சேர்ந்துக்குங்க. மறக்காம இதை உங்களுடைய பெண் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே, அவங்களும் பயன்பெறட்டும். இதே போல கூடுதல் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலுடன் மறக்காம இணைந்து கொண்டிருங்க மக்களே.